அறிவுடை பெரியீர், இதோ இயேசு மலைப்பொழிவிலே கூறுகின்றார், உங்களை ஒருவன் வலக்கன்னத்திலே அறைந்தால் மர மறு கன்னத்தையும் திருப்பி காட்டுக என்று. மத்தேயு ஐந்து முப்பத்தி ஒன்பது. இங்கேதான் கேள்வி எழுகின்றது, ஒருவன் நமக்கு எதிரே நின்று கொண்டு நம் கன்னத்திலே அடித்தால் அந்த அடி வலக்கன்னத்தில் விழுமா இடக்கன்னத்தில் விழுமா? நிச்சயமாக இடக்கன்னத்தில் தான் விழும். நான் யோசித்து பாருங்கள். ஆனால் இயேசுவோ வலக்கன்னத்தில் விழுந்ததாக சொல்கின்றார். எப்படி? அங்குதான் ஓர் நுட்பம் அடங்கியுள்ளது. அடித்தவன் பின்னால் மறைந்திருந்து அடித்திருக்க வேண்டும், அப்போதுதான் வலக்கன்னத்திலே அடி விழும். யுத்த தர்மத்தின்படி பார்த்தாலே கூட நேருக்கு நேர் நின்றுதான் தாக்க வேண்டுமே அன்றி மறைந்திருந்து அல்ல. எனவேதான் ராமாயணத்திலே தன்னை மறைந்திருந்து தாக்கிய ராமனை கேள்வியால் மடக்குகின்றான் வாலி. மகாபாரதத்திலே அபிமன்யுவை பின்னிருந்து தாக்கியதை வியாசரே கண்டிக்கின்றார், யுத்த தர்மத்தை மீறியதாக. பைபிளிலும் கூட நயவஞ்சகமாய் தாக்கிய கட்டங்கள் உண்டு. உறங்கும் நேரம் பார்த்து இஷ்போஷத்தை கொல்லுகின்றனர், ரெண்டு சாமுவேல் நான்கு ஆறு. யோவாப் அப்னேரை தன்னந்தனியே அழைத்துக் கொள்ளுகின்றான், ரெண்டு சாமுவேல் மூன்று இருபத்தி ஏழு. ஏகூத் என்பவன் எக்லோன் மன்னனை தனியே அழைத்துத்தான் அடிவயிற்றிலே குத்திக் கொள்ளுகின்றான், நீதிபதிகள் மூன்று பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டு வரை. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதிலே மராட்டிய வீரன் சிவாஜி பிஜப்பூர் தளபதி அப்சல் கானை தனியே அழைத்துத்தான் புலிநகத்தால் கிழித்துக் கொள்ளுகின்றான். அப்படித்தான் மலைப்பொழிவிலே வரும் சம்பவம் கூட எதிரி பின்னால் மறைந்திருந்து வலக்கணத்திலே அடித்திருக்க வேண்டும். நாம் இந்த மலைப்பொழிவை எத்தனையோ முறை வாசித்திருக்கின்றோமே, ஆனால் அடி எப்படி வலக்கணத்தில் விழும் என்று என்றாவது யோசித்தது உண்டோ? எனவேதான் இங்கு அதை விளக்கலானேன். அறியோ அறிஞர் மன்னிக்கவும். எது எப்படி ஆயினும் சரி, பின்புறம் மறைந்திருந்தே ஒருவன் தாக்கினாலும் கூட அவனை மடக்கி பிடித்து அடியிலே துவைத்து விடாமல் மல்லிகை பூவாய் மாறிடுவீர், மன்னித்து மறந்து விடுவீர் என்கிறார் இயேசு. இதுதான் காந்தியடிகளை மனமுருகச் செய்த மலைப்பொழிவாகும். நாமும் மனமுருகி தியானிப்போம் இந்த மலைப்பொழிவை.